வணக்கம். பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறதுனால பாஜக சார்பாக ஜி கே வாசன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து கூட்டணி குறித்து பேசினார். நீங்கள் வந்து தனித்து நிற்காதீங்க, பாஜகவுடன் கூட்டணி வைங்க, இல்லைன்னா பல்வேறு பிரச்சனைகளை நம்ம சந்திப்பீங்க, அதனால் நமக்கு வந்து தமிழகத்தில் மீண்டும் ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழல் வந்து அதிமுகவுக்கு ஏற்பட்டுடும், அதனால் பாஜகவுடன் கூட்டணி வைங்க, அதனால் பாஜக மேலிடம் வந்து உங்களை வந்து அழைக்கிறாங்க, கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிட்றாங்க, இந்த நல்ல நேரத்தை இந்த சரியான வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்துங்க அப்படின்னு ஜி கே வாசன் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரில் சந்தித்து கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை பண்ணுவாருன்னு பார்த்தா பாஜக பாஜகவும் அதிமுகவும் ரெண்டு பேரும் கூட்டணிக்குள்ளே இணையணும் அந்த விஷயமா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஜி கே வாசன் மீட் பண்ணார். ஜி கே வாசனை பொறுத்த வரைக்கும் பாஜக அனுப்பினாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்தார். பாஜக என்ன சொல்லி அனுப்பிச்சாங்களோ அந்த விஷயத்த எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்லிட்டாரு. அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இல்லைங்க, எனக்கு இதெல்லாம் செட் ஆகாதுங்க, நான் வந்து பாஜகவில் வந்து வெளியே வந்தது வெளியே வந்தது தான், நான் தனித்து நிற்கணும், தனித்து நின்று வர வர நாடாளுமன்ற தேர்தலை ஒரு குறிப்பிட்ட அளவில் நான் வெற்றி பெறணும், அதன் பிறகு வருகிற சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் முதலமைச்சர் ஆகணும், அதுக்குன்னு டார்கெட்டில் நான் போயிட்டுருக்கிறேன். இந்த சமயத்தில் நான் வந்து திருப்பி பாஜகவில் நான் கூட்டணிக்கு வந்தேன்னா என்னுடைய எதிர்காலம், அரசியல் எதிர்காலம் வந்து கேள்விக்குறியாக மாறிடும், அதனால் நான் வந்து வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார் அப்படிங்கிற தகவல் தான் இன்றைக்கி வந்து பா பார்க்கப்படுது. ஏன்னா வந்து ஏற்கனவே பாஜக வந்து தமிழகத்தில் வேகமாக கால் ஊன்றி வந்துட்டு இருக்கிறாங்க. அண்ணாமலை போகிற இடத்துலலாம் மக்கள் கூட்டம் வந்து அலைமோதுது. இந்த இதெல்லாம் பார்க்குற ஒரு எடப்பாடி பழனிசாமி அவருக்கு என்ன தோணுதுன்னா, நாளுக்கு நாள் வந்து அண்ணாமலையுடைய பேச்செல்லாம் வேறு மாதிரி இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டம் அவருக்கு அண்ணாமலை போகிற இடத்துலலாம் மக்கள் கூட்டம் வந்து அதிகமாக கூடுறாங்க. இது வந்து இவரோட பாஜகவோட கூட்டணி வச்சா வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக யாரை நிறுத்துவாங்க? பாஜக வந்து அண்ணாமலை தான் நிறுத்துவாங்க. ஏன்னா கொங்கு பெல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அண்ணாமலைக்கு வந்து மிகப்பெரிய மவுசு இருக்குது, மக்கள் செல்வாக்கு இருக்குது. அந்த கோட்டை, அதாவது அந்த கொங்கு மண்டலமே அண்ணாமலை சொன்னால் கேட்குற அளவுக்கு இருக்கிறாங்க. அந்த இடத்துல போய் எடப்பாடி பழனிசாமியுடைய இது வந்து செட் ஆகாது. அதனால் நான் வந்து அண்ணாமலை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் அந்த இடத்துல நான் வந்து என் என்னுடைய பொசிஷன் வந்து கம்மியாக்கப்படும். அதனால் அந்த சூழலை விரும்பாததுனால தான், அந்த சூழல் எனக்கு வரக்கூடாதுங்கிறதுனால தான் நான் பாஜகவில் கூட்டணி வைக்கிறதுக்கு யோசிக்கிறேன். ஸோ என்னை வந்து ஏன்னா நான் எனக்கு வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளர் நீங்கள் தான் அப்படின்னு எனக்கு என்ன அறிவிச்சாங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து பாஜகவோட கூட்டணி வைப்பதற்கு நான் யோசிக்கிறேன். அதுவும் ஓரளவுக்கு தான் யோசிக்க முடியும், ஆனால் தீர்க்கமான முடிவு என்னால் சொல்ல முடியாது இப்போதைக்கு அப்படின்னு அறகுறை மனசோட ஜி கே வாசன் கிட்ட சொல்லியிருக்கிறாரு. ஜி கே வாசனை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு தூதுவராக எடப்பாடி பழனிசாமி சந்தித்தார், அந்த தகவலை ரிப்போர்ட்டை அங்கே கொடுத்தாரு. எடப்பாடி பழனிசாமி என்னென்ன சொன்னாரோ அந்த ரிப்போர்ட்டோட உடனடியாக ஜி கே வாசன் வந்து டெல்லி போகிறாரு. டெல்லி போய் மேலிடத்துல எடப்பாடி பழனிசாமி சொன்ன விஷயம் அங்கே சொல்ல போகிறாரு.
எடப்பாடி பழனிசாமி சொன்னதை மட்டும் தான் சொல்லுவாரா, இல்லை கூடுதலாக ஏதாவது போட்டு விடுவாரா அப்படிங்கிறதெல்லாம் நாளைக்கு நாளை மறுநாள் தான் அது தெரியும் இந்த விஷயம். ஸோ அங்கேருந்து எடப்பாடி பழனிசாமி என்னென்ன வந்து ஜி கே வாசன் கிட்ட சொன்னாரோ அந்த தகவல் ஜி கே வாசன் வந்து டெல்லி மேலிடத்தில் கொடுக்கக்கூடிய அந்த ரிப்போர்ட் மூலியமாக அந்த ரிப்போர்ட் என்ன மாதிரியான ரியாக்ஷனை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் அடுத்து வரக்கூடிய வாரத்தில் என்ன மாதிரி தமிழ்நாட்டில் என்ன ரியாக்ஷன் கொடுக்கும், எங்கே ஈடி போகும், எங்கே ரெய்டு போகும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அதே நேரத்தில் வருகிற நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் வீடுகளுக்கெல்லாம் ஒரு ரெய்டு போவதற்கு ஒரு வாய்ப்புகள் இருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்களில் பேசுகிறாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம், எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதெல்லாம் நடைமுறையில் அடுத்த வாரத்தெல்லாம் இந்த விஷயம்லாம் தெரிய வரும். ஏன்னா தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க, தேர்தல் மத்திய தேர்தல் ஆணையம் வந்து ஒரு தேதி வந்து அறிவிச்சிட்டாங்கன்னா அதன் பிறகு வந்து சில விஷயம்லாம் பண்ண முடியாதுங்கிற ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அதுக்கு முன்னாடி சில ரெய்டுகள் அனுப்பணும், சில இடி சில வீடுகளுக்கு அனுப்பணும், இப்போ சில பரிசோதனை அனுப்பணும், அப்போ தானே பயமுறுத்த முடியும். அந்த சூழலை வந்து பாஜக மேலிடம் கண்டிப்பாக இந்த நடவடிக்கை எடுக்கிறது தயங்க மாட்டாங்க. இதெல்லாம் தெரிஞ்சு தான் எடப்பாடி பழனிசாமி ஜி கே வாசன் கிட்ட எந்த மாதிரியான விஷயங்களை கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு, அவருடைய விருப்பங்களை என்ன சொல்லியிருக்கிறாருங்கிறதெல்லாம் ஜி கே வாசன் டெல்லி மேலிடத்தில் சொல்லக்கூடிய ரிப்போர்ட் மூலியமாக தான் தெரிய வரும். ஓரிரு நாளில் அவர் டெல்லி சென்று மேலிடத்தை சந்தித்த பிறகு அடுத்து வரக்கூடிய அந்த அடுத்த வாரத்தில் எடப்பாடி பழனிசாமி மேலே என்னென்ன விஷயங்கள் வெளியே வரும், இல்லை எடப்பாடி பழனிசாமி தனித்து தான் நிற்பார் அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்தால் பார்க்கணும். அதே நேரத்தில் தேமுதிக, பாமக இந்த ரெண்டு கட்சியும் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கு பேரம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே போயிட்டு பேச்சுவார்த்தையில் இருக்கிறாங்க. தொகுதி பங்கீடு குறித்து எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேசுகிறாங்க. ஆனால் பாமகவுக்கும் பாஜகவுடன் கூட்டணி வைக்கிறது தான் விருப்பம். ஏன்னா அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் தேசிய மக்கள் தமிழ்நாட்டு நலன் சார்ந்து எந்த கட்சி இருக்கிறாங்களோ அந்த கட்சியோட கூட்டணி, அது தேசிய நலன் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வந்து தேசிய கூட்டணியோடு தான் இருக்கணுங்கிறது பாஜகனுடைய பாமகனுடைய ஒரு கோட்பாடாக வச்சுருக்கிறாங்க. இந்த சூழலில் பாஜகவோட கூட்டணி வைப்பதற்கு தான் பாமக விரும்புகிறாங்க. அதே போல் தேமுதிகவுக்கும் ஒரு ட ஒரு ஒரு ம ஒரு குழப்பமான சூழலும் இருக்குது. அதிமுகவுடன் கூட்டணி வைக்கலாமா, இல்லை வந்து பாஜகவுடன் கூட்டணி வைக்கலாமா அப்படின்னு தேமுதிக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்ப பிரேமலதா விஜயகாந்த் அவங்களுக்கும் ஒரு குழப்பம் இருக்கிறது. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா, சரியாக வரணும்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு தெளிவான ஒரு முடிவெடுத்தால் மட்டும்தான் இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இல்லைன்னா மீண்டும் மீண்டும் ஒரு குழப்ப நிலையிலே போயிட்டு இருக்கிறோம். பாஜக இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா அவங்க அடுத்த கட்ட ஸ்டெப்பு என்ன எடுப்பாங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. நன்றி, வணக்கம்.